வணக்கம். ஸ்ரீ அன்னகாளி அறக்கட்டளை மூலிமா அந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கந்தக செம்பு எப்படி செய்கிறோன்னதை பார்க்கலாம். சுத்தி செய்த கந்தகம், இந்த கந்தகத்தை வந்து மணி மணியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அவுரி இலை சாறு எடுத்து அந்த கந்தகம் மூழ்கிற அளவுக்கு விட்டு 3 நாள் நல்லா வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி சாறு, முதல்ல அவுரி இலை சாறில் 3 நாள் ஊற வச்சுட்டு அது அடுத்த 3 நாள் வந்து குப்பைமேனி சாறு விட்டு 3 நாள் வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் கையாந்தாரகை, அதாவது பொற்றில் கையாந்தாரகை சாறில் 3 நாள். இப்போ இந்த 3 சாருமே ஒன்றா சேர்த்து கந்தகத்தை 3 மணி நேரம் அரைச்சி வெளில தட்டி காய வச்சுக்கோங்க. காய வச்சதுக்கப்புறம் 3 இலையுமே வந்து சமமாக எடுத்து அரைச்சி கந்தகத்தை கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு களிமண் சேர்த்து நல்லா அரைச்சி அதை கவசம் பண்ணி ஒரு சிறு புடம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் அதை சீலை பிரிக்காமல் 3 மணி நேரம் எரித்து எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சீலையை பிரித்து மீண்டும் இந்த மூலிகை சாரங்களில் 3 நாள் ஊற வச்சு எடுத்து மீண்டும் இதே மாதிரி 5 புடம் போட்டு எடுத்து நீங்கள் கறி உமி அடுப்பில் வச்சு மெதுவாக உருகணும். அது கண்டிப்பாக கை பாகம் செய் பாகம் ரொம்ப முக்கியம். அப்படி செஞ்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு கந்தக செம்பு கிடைக்கும். இப்போ புடம் போட்டுட்டோம். புடம் போட்டதை சீலையை வந்து நம்ம பிரிக்கிறோம். இது வந்து அந்த மூலிகைங்கள்லாம் கவசம் பண்ணது. அது மெதுவாக ஓப்பன் பண்ணி கந்தகத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக செய்பாகம் கைபாகம் கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் இந்த செம்பு கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதையும் வந்து ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கிற செம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிக டெம்பரேச்சரில் நிற்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அது மாதிரி கந்தகத்தினுடைய அடர்த்தி என்னென்ன, அணு என்னென்னத்தையும் தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்ன பதிவில் அதை பற்றி முழுவதுமாக நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த வேலை செஞ்சால் தான் ரொம்ப எளிமையாக எல்லாமே வந்து பண்ண முடியும். ஏன்னா அது மூலிகையோடு வந்து கலந்துடக்கூடாது. அதுக்காக தான் மெதுவாக வந்து தனியாக எடுத்துகிட்ருக்கோம். இதே இதில் கந்தக மெழுகு, கந்தகத்தை வச்சு நம்ம வந்து வங்கத்தை கட்டக்கூடிய முறைகள் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் ஒவ்வொரு பதிவாக வந்து நம்ம வெளியிடலாம். இது வந்து பகுதி 1 தான். பகுதி 2 வந்து உங்களுக்கு கந்தக செம்பு எப்படி இருக்குன்றதையும் அதனுடைய ஃபோட்டோ வீடியோ எல்லாமே வந்து நம்ம முழுவதுமாக வெளியிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கந்தகத்தை தனியாக சுரண்டி எடுத்துக்கலாம். கந்தகத்தை வந்து நீங்கள் சுத்தி பண்ணக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா பாலில் சுத்தி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மருதாணி சாறில் சுத்தி பண்ணி எடுத்துக்கங்க. இதெல்லாம் வந்து ஒரு 3 முறை வந்து சுத்தி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் வேணால் மிகப்பெரிய ரகசியம் குப்பைமேனி சாறுலேயும் நம்ம உருகி சாய்ச்சி எடுத்துக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் இந்த கந்தகம். இது பல முறை செஞ்சுருக்கோம். ஆனால் இதில் பல முறை செஞ்சு சில சில மாற்றங்கள் பண்ண பிறகு தான் நமக்கு முழுவதுமாக செம்பு கிடைச்சிது. இதில் கிட்டத்தட்ட பல முறை செம்பு வராமல் நம்ம வந்து தோற்றுருக்கோம். ஆனால் கை பாகத்தோட கரெக்டான ஒரு முறையோடு செய்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு கந்தக செம்பு கிடைக்கும்.
அது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பேருக்கு என்னுடைய விஷயங்கள் போய் சேரும். இப்போ மூசியில் வச்சு நம்ம இது மேலே வந்து ஒரு மூசியை வச்சு நம்ம வெங்காரம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம உருகி எடுத்து புடம் போட்டு எடுத்து மீண்டும் கந்தகத்தை அரைக்கிறோம். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அது அந்த மஞ்சள் இளம் சிவப்பும், அதாவது இளம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது காஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் வெங்காயம் சேர்த்து உருகி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னே சொன்ன முறை பிரகாரம் கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை மூணாவது முறை கம்பல்சரி கந்தக செம்பு நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். பார்ட் 2 அடுத்த பதிவாக வெளியிடலாம்.